வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், பொங்கலுக்கு கோலம் போடுறதுக்காக கோலப்பொடி வாங்கி வச்சுருக்கேன். அதை மாடியில் கொண்டு போய் காய வைக்க போகிறேன். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து மாஸ்க் இல்லாமல் வீடியோ பண்ண சொல்லி லைவில் கூட சொல்கிறீங்க. மாஸ்க் போட்டால் சவுண்டு கேட்கல, பேசுகிறது கேட்கலன்னு சொல்லி. தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க, மாஸ்க் இல்லாமல் நான் வீடியோ போடுறது என் பசங்களுக்கோ தம்பி தங்கச்சிக்கோ யாருக்குமே பிடிக்கல. அதனால தான் நான் மாஸ்க் போட்டு போடுறேன். தயவுசெய்து இந்த மாஸ்க் எடுங்க, அதெல்லாம் யாருமே சொல்லாதீங்க. எவ்வளோ தான் வந்து நமக்கு காசு பணம் சந்தோஷம் அதெல்லாம் இருந்தாலும் பசங்களை விட நமக்கு எதுவுமே கிடையாது. பசங்க விருப்பம் இல்லாத எதையுமே செய்கிறதுல எனக்கு இஷ்டம் கிடையாது. அதனால் நான் மாஸ்க்கு போட்டு தான் வீடியோ பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவை பாருங்கள். அது இல்லாமல் வாய்ஸ் தான் மெயினு. நான் வந்து தலைப்பே அப்படி தான் இருக்குது, voice of heart னு. அதனால் நீங்கள் வந்து மெயினாகவே எடிங்கை பாருங்கள். கமெண்ட் போடும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க, மாஸ்க்கு லைவில் கூட மாஸ்க்கால் வந்து பேசுகிறது உங்களுக்கு கேட்கல கேட்கலன்னு. நான் கிளியராக தான் பேசுகிறேன். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து யாருமே மாஸ்க்கை பற்றி பேசாதீங்க. மாஸ்க்கு போட்டு தான் வீடியோ போடுவேன். அதிகமாகவே என்னோடய வீடியோ சமையல் வீடியோவாக தான் இருக்கும். அப்பப்போ வந்து இந்த கவிதை வீடியோலாம் போடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். எப்பயுமே சரி, பசங்க சந்தோஷத்தை விட ஃபேமிலி சந்தோஷத்தை விட நமக்கு வேறு எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் எதுவுமே முக்கியம் இல்லை. அதனால் தயவுசெய்து மற்றவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. Thank you.